மகளிர் கூட்டத்தை இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை. நீங்க ஏன் தாய்மொழியில பேசுறீங்க, உருதுல பேசுங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டோன்னே அம்மையார் மெஹபூபா முஃப்தி அவர்கள் சொன்ன வார்த்தை, என்கிட்ட டிரான்ஸ்லேஷன் கேக்குறீங்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு போய் என்னுடைய சகோதரர் மு க ஸ்டாலின் கிட்ட போய் இதை கேட்க பொறுத்து உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. மொழி உரிமை, மாநில உரிமை, பெண் உரிமைன்னு வந்துருச்சுன்னா காஷ்மீர்ல இருக்கவங்க கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். இது திராவிட மாடல் பார்ட் ஒன் மட்டும்தான். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல பெண்களுக்கு மேலும் பயனளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை நிச்சயம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று உங்களுக்கு கொடுப்பார். அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வார்னிங் கொடுக்கிறார், பயமுத்த பார்க்கிறார். இங்க திரண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மகளிர் முன்னாடி நாம உறுதியா சொல்றேன், சுயமரியாதை மிக்க இந்த மகளிர் படை இருக்கின்ற வரைக்கும் சங்கிகளால தமிழ்நாட்டுக்குள்ள தொட்டு கூட பார்க்க முடியாது. பாசிச சக்திகளுக்கு சலாம் போட்டு தமிழ்நாட்டுடைய கதவுகளை திறந்துவிட நாம ஒன்னும் அண்ணா திமுக கிடையாது, அண்ணா உருவாக்குற திராவிட முன்னேற்ற கழகம். பாசிஸ்டுகள் இன்னைக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை பேரை கூட்டிட்டு வந்தாலும் தமிழ்நாடு என்னைக்குமே தலைவர் சொல்வது மாதிரி டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில தலைவருடைய கட்டளையின் பேர்ல இளைஞரணி நிர்வாகிகள், அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞரணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல எந்த அளவுக்கு ஈடுபாடோடு வந்திருக்கிறாங்க அந்த அந்த எழுச்சியை பார்த்து, அந்த மக்கள் கடலை பார்த்து, இளைஞர் கடலை பார்த்து ஒரு பத்து நாட்கள் சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் புலம்பிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு பல்லடத்துல கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூட கூடியிருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை. நம்முடைய தலைவருடைய நல்லாட்சிக்கும் தலைமைக்கும் மகளிர் மத்தியில கிடைக்கக்கூடிய அந்த வரவேற்புக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ரெண்டு நாளா சோசியல் மீடியால இங்க வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, சோசியல் மீடியால ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய் கொண்டிருந்தது, அதிகம் ஷேர் செய்யப்பட்டது, தொலைக்காட்சிகள்ல ஒளிபரப்பப்பட்டுச்சு.
ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாச்சு. அவர்களை அம்மையார் அவர்களை காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டாங்க. சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்கள் தங்களுடைய தாய்மொழி காஷ்மீரியில அவங்க பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவங்களுடைய தாய்மொழி காஷ்மீரி மொழியில பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் குறுக்கிட்டு, நீங்க ஏன் தாய்மொழியில பேசுறீங்க, உருதுல பேசுங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டோடனே அம்மையார் மெஹபூபா முஃப்தி அவர்கள் சொன்ன வார்த்தை, என்கிட்ட டிரான்ஸ்லேஷன் கேட்கறீங்களே, உங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு போய் என்னுடைய சகோதரர் மு க ஸ்டாலின் கிட்ட போய் இதை கேட்க பொறுத்து உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. தாய்மொழியில பேசக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்றீங்களே, தமிழ்நாட்டுல போய் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பத்திரிகையாளரை பார்த்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கிறாங்க. மொழி உரிமை, மாநில உரிமை, பெண் உரிமைன்னு வந்துருச்சுன்னா காஷ்மீர்ல இருக்கவங்க கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட தலைவரே நம்ம பெற்றிருக்கிறோம் இன்னைக்கு. ஒரு காலத்துல கேரளாவுடைய வைக்கத்துல கோயில் தெருக்கல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் நடப்பதற்கு அனுமதி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த கொடுமையை எதிர்த்து போராடினவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டார். அந்த போராட்டத்தை முடக்கிறதுக்காக தந்தை பெரியார் அவர்களை கைது செஞ்சாங்க. பெரியாரை கைது செஞ்சுட்டா அந்த போராட்டம் நீர்த்து போயிருந்து அப்ப இருந்த அரசாங்கம் நம்பிச்சு. ஆனா பெரியாரை கைது செஞ்ச உடனே அந்த போராட்டத்தை தந்தை பெரியாருடைய மனைவி அன்னை நாகம்மையார் அவர்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமா நடத்தி காட்டினாங்க. இப்படி திராவிட இயக்கத்துடைய தொடக்கம் முதலே இந்த இயக்கத்திற்காக ஏராளமான மகளிர் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. அத்தகைய பெருமை மிகு மகளிருடைய தொடர்ச்சியாகத்தான் இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் உங்க அத்தனை பேரையும் நான் பாக்குறேன். இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியாருக்கு அவருடைய தந்தை பெரியாருங்கிற பேரை பட்டத்தை பெற்றுக் கொடுத்தது வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் தான். தந்தை பெரியார் வழியில, பேரறிஞர் அண்ணா காட்டின வழியில, கலைஞர் காட்டின வழியில இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறார். பேரறிஞர் அண்ணா தான் சுயமரியாதை திருமணங்களுக்கு செல்லும்னு சட்டத்தை கொண்டு வந்தார். கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில மகளிருக்கு பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, அரசு தொடக்க பள்ளியில மகளிர் மட்டும்தான் ஆசிரியர்கள் வரணும்னு அந்த சட்டத்தை ஏற்றினாங்க.
இந்தியாவிலேயே முதன் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமைன்னு சட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலைஞர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை ஒத்துக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்த சட்டத்தை ஏத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியாவிலேயே முதன்முறையாக மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்குனதும் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில தான். அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில. அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில. அவங்க வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான மகளிருக்கான விடியல் பயண திட்டம். கிட்டத்தட்ட எட்நூத்தி அறுபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இந்த நாலரை வருஷத்துல மட்டும் விடியல் பயண திட்டத்துல. ஒவ்வொரு மகளிரும் தொள்ளாயிரம் ரூபாய் மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைங்க பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெறும் வயிற்றுல போக கூடாதுன்னு, படிக்க கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துல பயன்பெற்றுக்கிறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும்னு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி உதவி தொகையா மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறார். இதற்கெல்லாம் மகுடம் வச்சது போல ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தினப்போ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் என்பது எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு கொடுக்கிற தாய் வீட்டு சீர்னு நம்முடைய பெண்கள் கொண்டாடுறாங்க, உரிமை கொண்டாடுறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. இப்படி மகளிருடைய பயனுக்கு பயனளிக்கின்ற பல திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்து செய்து வருகிறார்கள். இது திராவிட மாடல் பார்ட் ஒன் மட்டும்தான். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓல பெண்களுக்கு மேலும் பயனளிக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை நிச்சயம் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று உங்களுக்கு கொடுப்பார். ஆனா இந்த வளர்ச்சி எதுவும் பிடிக்காத ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு பல்வேறு வகையில தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிதி உரிமை, கல்வி உரிமை, மொழி உரிமைன்னு ஒவ்வொரு உரிமையா மாநில உரிமைகளா பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல மகளிருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்கின்ற நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கும் நம்முடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் தான் இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். சமீபத்துல குஜராத்ல பேசின ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நாங்க இன்னைக்கு பீகார்ல ஜெயிச்சிட்டோம், அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடு அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வார்னிங் கொடுக்கிறார், பயமுத்த பார்க்கிறார். இங்க திரண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மகளிர் முன்னாடி நாம உறுதியா சொல்ற, சுயமரியாதை மிக்க இந்த மகளிர் படை இருக்கின்ற வரைக்கும் சங்கிகளால தமிழ்நாட்டுக்குள்ள தொட்டு கூட பார்க்க முடியாது. தமிழ்நாடு என்பது தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய சமத்துவ பூங்கா. இங்கே அமைதியும் சகோதரத்துவமும் மத நல்லிணக்கமும் தான் என்னைக்கும் நிலைச்சு நிற்கும். இந்த அமைதி பூங்காவுக்குள் அத்துமீறி நுழையணும்னா பாசிச சங்கிகள் நினைச்சாங்கன்னா அவங்கள எப்படி விரட்டி அடிக்கணும்ன்ற அந்த ட்ரிக்கு நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுடைய அமைதியை சீர்குலைக்க ஒருபோதும் நாம் அனுமதிக்க மாட்டோம். பாசிச சக்திகளுக்கு சலாம் போட்டு தமிழ்நாட்டுடைய கதவுகளை திறந்துவிட நாம் ஒன்னும் அண்ணா திமுக கிடையாது. அண்ணா உருவாக்குற திராவிட முன்னேற்ற கழகம், கலைஞர் வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே பாசிஸ்டுடைய பாட்சா என்னைக்கும் தமிழ்நாட்டுல பலிக்கவே பலிக்காது. உடன்பிறப்புகள் விட மாட்டாங்க. பாசிஸ்டுகள் இன்னைக்கு பழைய அடிமைகள், புதிய அடிமைகள்னு எத்தனை பேரை கூட்டிட்டு வந்தாலும் தமிழ்நாடு என்னைக்குமே தலைவர் சொல்வது மாதிரி டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவங்க தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு. அந்த குழு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு மக்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகள், குறிப்பா மகளிருடைய தேவைகள் எல்லாம் உணர்ந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க இருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த குழு அமைச்ச உடனே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் போட்டிக்கு ஒரு குழு அறிவிச்சிருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கை குழுன்னு. நான் அடிமைகளை பார்த்து கேட்கிறேன், எப்படியும் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து காப்பி அடிச்சு நீங்க தேர்தல் அறிக்கையை விட போறீங்க. அதிமுக என்ன காப்பி பேஸ்ட் பண்ணாலும் பொதுமக்கள், குறிப்பா மகளிர், தமிழ்நாட்டு மகளிர் அவங்கள நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்கும் சொல்வதை செய்கின்ற அரசாகவும் செய்வதை சொல்லு சொல்லுகின்ற அரசாகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு செஞ்சு காட்டி இருக்கு.
பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று அவர்களுடைய இடத்திலிருந்து யோசிச்சு பார்த்து உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே தமிழ்நாட்டு மக்க மகளிர் எப்பொழுதுமே கழகத்தின் பக்கம் உறுதியா நிற்பீங்க. அதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாடு சாட்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக அரசு அமைய இங்க இருக்கக்கூடிய மகளிர் நீங்க உங்களுடைய ஆதரவையும் உழைப்பையும் நீங்க கொடுக்கணும். அரசினுடைய சாதனைகளையும் திட்டங்களையும் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உற்றார் உறவினர் உறவினர்கள்ட்ட எடுத்து சொல்லணும். குறிப்பா எஸ் ஐ ஆர் திட்டத்தினால கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்க நீக்கியிருக்காங்க. வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்களோட பேர் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க. உங்க பேர் மட்டும் இல்ல, உங்களுடைய குடும்பத்தினர் பேரு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுடைய நண்பர்கள் பேரெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஒருவேளை இல்லைன்னா கழகத்துடைய பிஎல்ஏ டூக்களை அணுகி உங்களுடைய பெயர்களை சேர்ப்பதற்கான அந்த விண்ணப்ப படிவங்களை நீங்க கொடுக்கணும். வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு. தகுதியான ஒரு வாக்காளருடைய பெயர் கூட விடுபட்டு கூட கூடாது. குறிப்பா மகளிர், உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மிக மிக முக்கியம். உங்க வாக்கு உங்களுடைய கடமை மட்டுமல்ல, அது உங்களுடைய உரிமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அடிமைகளையும் பாசிஸ்டுகளையும் மீண்டும் நாம ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல். ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைக்கணும்னா, இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர் மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும்னா, இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க அத்தனை பேரும் ஒரு சபதம் எடுத்தாக வேண்டும். அடுத்த நூறு நாட்கள் களத்துல இறங்கி அந்த பிரச்சாரத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு நம்முடைய தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணிக்கு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு ஒரு அடித்தளமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.